அனுரகுமார திசாநாயக்கவின் ஒருங்கிணைப்பாளருடன் டீல் கேட்ட எப்படி வசதி என்ற நானா?
අනුර මොකද හිතන්නේ කියලා මට දැනගන්න ඕනේ මේ සම්බන්ධව.
වොයිස් එක.
ඒ කියන්නේ අපේ දෙමළ මිනිස්සු ගැන අනුර මොනවද හිතන්නේ කියලා දැනගන්න ඕනේ.
දෙමළ මිනිස්සු ගැන දෙමළ මිනිස්සු කියලා අනුර හිතන්නේ නෑ මල්ලි, ශ්‍රී ලංකන්ස් කියලානේ හිතන්නේ අපි.
නෑ නෑ, මම නම් හිතන්නේ දෙමළ මිනිස්සු කියලා අක්කා.
ඔය සිංහල දෙමළ කතාව ගේන්න එපා. ඒ හරි.
මම නම් හිතන්නේ.
අන්න බලන්න, ඔයාට ඉනවාදම් ජාතිවාදම් තියෙන එක්කෙනෙක් අපිට ඒක නෑ මල්ලි.
අනිවාර්යෙන් නැතුව ආයේ අවුරුදු ටිකක් ඕගොල්ලෝ මාව අපේ මැරුවානේ.
கடந்த சில நாட்களாக அதிகமாக பேசப்பட்டு வந்த பெயர் மருத்துவர் அர்ஜுனா. தொடர்ந்து பல்வேறுபட்ட செயற்பாடுகளில் அவர் ஈடுபட்டார். இதனால் அர்ஜுனா தொடர்பாக தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. கடந்த சில நாட்களாக, அதாவது மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக மன்னார் வைத்தியசாலை நிர்வாகம் வழக்கு தாக்கல் செய்ததை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தினால் விளக்கமறியல் உத்தரவில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதற்கு பிறகாக சில நாட்கள் சமூக வலைத்தளங்களில் அவர் வழக்கம் போல் இயங்கவில்லை. இப்படியான சூழ்நிலையில்தான் தற்பொழுது அர்ஜுனா கதைப்பது தொடர்பான ஆடியோ ஒன்று வெளியாகி பலராலும் பலவிதமான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றது. அதிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அனுரகுமார திசநாயக்காவுடன் டீல் பேச வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மன்னாருக்கு சென்றது ஒரு பொலிட்டிக்கல் கேம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு பலதரப்பட்ட தகவல்கள் சொல்லப்படுகின்றது. அதேவேளை அர்ஜுனா அவர்களும் இது தொடர்பாக விளக்கம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். நான் எந்த டீலுக்கும் போகவில்லை, இருப்பதைத்தான் சொல்லுகின்றேன், உண்மையைத்தான் சொன்னேன். இது ஒரு அரசியல் ரீதியான கலந்துரையாடல் என்கின்ற வகையில் அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றிய அர்ஜுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கின்ற பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தார். அதன் பிறகாக ஏனைய வைத்தியசாலைகளில் நிர்வாகத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அது தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறு பிரச்சனை போய்கொண்டிருந்தது. அதன் பிறகாக மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றார். அதன் தொடர்ச்சியாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்வாகம் சார்பாக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அர்ஜுனா அவர்கள் நீதிமன்றத்தினால் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அவர் சிறைச்சாலை தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகாக ஒரு சில தினங்களில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அந்த விவகாரங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அதன் பிறகாக அர்ஜுனா முகநூலிலே அதிக அளவில் வழக்கம் போல இயங்கவில்லை. சிறிய இடைவெளி ஒன்று இருந்தது. இவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் திடீரென நேற்றைய தினம் ஒரு ஓடியோ ஒன்று அதிகமாக வாட்ஸ்அப் குழுக்களூடாக பகிரப்பட்டு வந்ததை அவதானிக்க முடிந்தது. அதிலே அர்ஜுனா அவர்கள் டீல் பேசுகின்றார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர் காசை எதிர்பார்த்து ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க முயற்சிக்கின்றார் என்று கூறப்பட்டது. இவ்வாறு பரப்பப்பட்ட அந்த ஆடியோவை வைத்து பல்வேறு விதமான கருத்துக்கள் கூறப்பட்டது. அதிலே முக்கியமாக மன்னாருக்கு சென்றது ஒரு பொலிட்டிக்கல் கேம், எனக்கு 92,000 ஃபாலோவர்ஸ் இருக்கு, ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு குறைவாகத்தான் இருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார். அது தவிர நான் அனுரகுமார திசநாயக்காவுடன் பேச வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 60 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு அந்த ஆடியோ அமைந்திருந்தது. அந்த ஆடியோவில் அவர் யாருடன் பேசியிருக்கிறார் சொன்னால், தேசிய மக்கள் சக்தியின் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற பெண் மருத்துவர் ஒருவருடனே அவர் பேசியிருந்தார். அப்பொழுதுதான் நான் யார் தெரியுமா என்று கூறி அவரை பற்றி சில கருத்துக்களை சொல்லி அதற்கு பிறகாக பல விடயங்களை அவர் கூறியிருந்ததாக சமூக வலைத்தளங்களிலே பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகாக இது தொடர்பாக அவர் விளக்கம் ஒன்றினை சமூக வலைத்தளத்திலே கொடுத்திருந்தார். அதிலே நான் அரசியல் ரீதியாகத்தான் பேசினேன், யாருடன் எந்த காசு டீலுக்கும் நான் போகவில்லை என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் ஏற்கனவே பரப்பப்பட்ட ஆடியோவில் அவர் பணத்துக்காக பேசுகின்றார் என்று கூறப்பட்டது. ஆனால் இன்னொரு விடயம் சொல்லப்பட்டது, 60 கோடி ரூபாய் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கொடுத்திருக்கின்றார்கள், நான் அனுரகுமார திசாநாயக்காவுடன் பேச வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இரண்டையும் இணைக்கின்ற போது அவர் ஏதும் பணத்தை பெறுவதற்காக இப்படி கதைத்தாரா என்கின்ற ஒரு கேள்வியையும் அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். ஆனால் இது தொடர்பாக அர்ஜுனா அவர்கள் தனது தமிழ் மொழியில் கூறியிருந்தார். அந்த மொழி மாற்றம் என்பது புலை என்கின்ற கருத்தையும் பலர் கூறி வந்தார்கள். இவ்வாறு இந்த ஆடியோவை வைத்து பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. ஆகையால் இதிலே அர்ஜுனா அவர்கள் டீலுக்கு போனாரா இல்லையா என்பது தொடர்பாக உறுதிப்படுத்தப்படக்கூடிய வகையிலே நேரடியாக எந்த விடயங்களும் இல்லை. அதாவது காசை நேரடியாக தர சொல்லி அவர் எங்கேயுமே கூறியதாக இதுவரை எங்குமே குறிப்பிடப்படவில்லை என்பதுதான் இவர்களின் விளக்கத்தின் ஊடாக அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அதை தாண்டி ஏதாவது நடந்ததா என்பது தொடர்பாக தற்போது வரை உறுதியாக தெரியவில்லை. ஆகவே அவர் பேசிய அந்த ஆடியோக்களும் அதற்கு அவர் கொடுக்கின்ற விளக்கத்திலும் அவர் பிரதானமாக குறிப்பிட்டிருப்பது தென்னிலங்கை அரசியல் சஜித் பிரேமதாசவுக்கு தாயும் தகப்பனும் வாக்களிப்பார்கள், அதே போல அனுரகுமார திசாநாயக்காவிற்கு பிள்ளைகள் வாக்களிப்பார்கள். அதை தவிர சஜித்தும் ரணிலும் திடீரென்று இணைந்து விட்டால் அனுர அவர்கள் தனித்து போய்விடுவார்கள். அரகல போராட்ட தோல்வியை போல மீண்டும் ஒரு தோல்வி அவர்கள் சந்திக்க நேரிடும். ஆகையால் இது தொடர்பாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களின் வாக்குகள் எண்ணிக்கையில் பார்க்கின்ற போது சம அளவில் தான் இருக்கின்றது என்கிற அடிப்படையில் அவர் பல விடயங்களை அதிலே குறிப்பிட்டிருப்பதை கேட்கக்கூடிய வகையில் இருந்தது. இவ்வாறு தான் இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி ஒரு விடயத்தை கூற வேண்டும். மன்னார் பிரச்சனை பொலிட்டிக்கல் கேம் அல்லது பொலிட்டிக்கலுக்காக அரசியலுக்காக தான் சென்றேன் சொன்னாலும் அங்கு அரசியல்வாதிகள் ஏற்கனவே இருக்கின்றார்கள். சார் சுந்தரநாதன் இருக்கின்றார், அதை தவிர செல்வம் அடைக்கலநாதன், வினோ இருக்கின்றார், திலீபன் இருக்கின்றார், மஸ்தான் இருக்கின்றார், ரிசார்ட் இருக்கின்றார். அவர் அனைவருமே இந்த வன்னி தேர்தல் தொகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு மன்னார் பிரச்சனை நடக்கின்ற போது அதுக்குரிய பொறுப்பும் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் அது தொடர்பாக பேசவில்லை. எப்படியாக இருந்தாலும் அரசியலிலேயோ அந்த விடயம் அங்கு சென்றதன் பின்னர் வெளியில் வந்தது என்பது உண்மை. அதேவேளை அர்ஜுனா அவர்களின் அணுகுமுறையில் பிழை இருப்பது என்பது உண்மை. ஆனால் பிழை இருந்தாலும் சரியாக இந்த நாட்டிலே ஒரு கடிதத்தை எழுதி பதிலை கேட்டு தண்டனை பெறக்கூடிய வகையில் இருக்கின்றதாக தான் நிச்சயமாக இல்லை. இவ்வாறான கிறுக்குத்தனம் செய்தால்தான் உண்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையிலோ இல்லை மக்கள் மயப்படுத்தப்பட்ட பிரச்சனையாக மாற்றுவதற்கான ஒரு வழிவகை இருக்கின்றது. அதனால் தற்பொழுது சரியாக நிர்வாகங்கள் நடக்காத பட்சத்தில், இந்த நாட்டில் சரியாக ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் இவ்வாறான சில வேலைகளை செய்தால்தான் பெறக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால் தான் அர்ஜுனாவின் செயற்பாட்டையும் மக்கள் ஆதரிக்கின்றார்கள். அதை தவிர ஒரு மனிதன் கூறுகின்ற கருத்துக்கள் மூலமாக அதில் இந்த சமூகத்துக்கு என்ன சாதகம் இருக்கின்றது என்பது தொடர்பாக நாங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர ஒரு மனிதன் செய்கின்ற அனைத்தையுமே சரி என்றோ அல்லது ஒரு மனிதன் செய்கின்ற அனைத்தையுமே பிழை என்றோ நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த மனிதனுக்காக வாழ்வதை இந்த சமூகம் நிறுத்த வேண்டும். சமூகம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியாகத்தான் தற்பொழுது அர்ஜுனா அவர்கள் பேசுகிற சில விடயங்கள் வந்து ஏற்கக்கூடிய வகையில இல்லை. இன்னும் கொஞ்சம் தெளிவாக கதைப்பதை குறைத்து முக்கியமான விடயங்களை சுருக்கமாக கதைத்து மக்கள் அனைவரும் அவரை கவனிக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஏனைய பிள்ளைகள் தொடர்பாக சரியாக ஆராய்ந்து வெளிப்படுத்துகின்ற பட்சத்தில் அவரது குரல் ஒரு பயனுள்ள குரலாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜா ஜெயகாந்தன்.